அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மறையும் கிரகங்களால் குறையும் பிரச்சனைகள், காணாமல் போகப் போகும் 5 விஷயங்கள். ஸோ விபரீத ராஜயோகங்கள் உருவாகி இருக்கிறது மறைகின்ற கிரகங்களால். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே 2026 வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்கல என்ன சேனலில் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதலில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனிவான் 7ஆம் வீடான மீனத்தில் அமர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டகச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. தர்மம், நியாயம், நேர் வழியில் நீங்கள் சென்று கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லது. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகம் தடுத்தாலும் சனி பகவானால் கொடுக்க முடியும். சனி பகவான் கொடுத்தால் வேறு எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்போது நேர் வழியில், நியாயமான முறையில், தர்மத்தின் வழியில் நீங்கள் போனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தில் யார் தடுத்தாலும் அது கிடைச்ச தீரும். அந்த மாதிரி வேலை, சம்பள உயர்வு, முன்னேற்றம், புதிய பொறுப்புகள், திருமண வாழ்க்கை கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு, அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இப்போது மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் பிப்ரவரி 21ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு கும்பராசிக்கு போய் இடம் மாறப்போறார். அங்கே ஏற்கனவே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், ராகு இணைந்திருக்கிறார்கள். இப்போ 5வது கிரகமாக இணையுது. இதில் ஏன் அந்த புதனை நான் சொல்கிறேன்னா, உங்கள் கன்னிராசிக்கு அதிபதி புதன், அவரும் 6இல் போய் மறைய போகிறார். இப்போ 6ஆம் வீடுன்றது மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது 6ஆம் வீட்டில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு என 5 கிரகங்கள் மறைந்திருக்கிறது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டால், உங்களுடைய நட்சத்திராதிபதியான சந்திர பகவானுக்குரிய வீடான கடகம், அந்த கடகத்திற்கு ஜூன் மாதம் பிறகு குரு வந்து அமர்வார். மேலும் இப்போ அந்த குரு மிதுனராசியில் அமர்ந்திருக்கிறார். அது புதனுடைய மற்றொரு வீடு. அப்போது குருவால் சில சாதகமான பலன் மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு இப்போ இந்த 5 கிரகத்தோட மறைவு பெரிய விஷயத்தை பண்ண போகுது. அதில் முதல் விஷயமாக நான் சொல்லக்கூடியது, கன்னிராசிக்காரங்களுக்கு எப்போதுமே ஆகாத ஒரு கிரகம் செவ்வாய். 3க்கும் 8க்கும் உரியவன் 6இல் மறைவது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் மறையும். ஜூன் மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க போகுது திருமண வாழ்க்கையில். அப்போ ஏற்கனவே ஒரு விவாகரத்து, டிவோர்ஸ் கேஸ் ஏதாவது போய்கிட்டு இருக்குன்னா அது முடிஞ்சிருங்க. அதில் நீங்கள் ஒரு விடுதலை அடைவீங்க. ஜூனுக்கு பிறகு நிம்மதி, சந்தோஷம், புதிய ஒரு valkai thunai அமையப்போவது உறுதி. ஸோ அந்த மாதிரியான ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஆஸ்தன சிக்கலுக்கு நடக்கும். நில புலங்கள் தகராறு ஏற்பட்டுச்சா அது முடிஞ்சு வேறு இடத்துல, வேறு ஒரு ஊரில் நிலம், சொந்த வீடு அமைஞ்சு நீங்கள் ஃப்ரீயாக ஆவீங்க. கூட பிறந்தவங்களால் பிரச்சனையாக அந்த பிரச்சனை முடியும், அவங்களே விலகி போயிடுவாங்க.
அடுத்து சூரியனும் அங்கே மறைஞ்சிருக்கிறார். 12க்குரியவன் உங்களுடைய கன்னிராசிக்கு 12ஆம் வீட்டுக்குரியவன். 12க்குரியவன் 6இல் மறைந்தால் நிச்சயம் விரைய செலவுகள் கண்டிப்பாக குறையுதுங்க. சொந்த தொழிலில் அல்லது சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட விரைய செலவுகள் கண்டிப்பாக குறையும், மறையும். அடுத்தபடியாக சுக்கிரன் அங்கே மறைஞ்சிருக்கிறார். வாழ்க்கை துணையால் அல்லது தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தால் அல்லது வண்டி வாகனத்தால் ஏற்பட்ட செலவுகள் குறையும், அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஆல்ரெடி ராகு அங்கே தான் இருக்கிறார். ராகு கொடுக்குற கிரகம், புதுசாக கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் இப்போ இந்த கிரக உங்களுடைய அமைப்பு சேர்க்கையின் மூலமாக ராகுனுடைய ஆட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அப்போ பெரிய அளவு கடன் இருந்தால் அந்த கடன் குறையும், மறையும். ஓகேங்களா? அடுத்து அங்கே தான் புதன் உங்களுடைய ராசிநாதன் போய் அமர்றாரு. அப்போது படிக்கிறவங்களுக்கு படிக்கும்போதே ஒரு வேலை, பார்ட் டைம் job போன்ற அமையறதுக்கு சான்சஸ் இருக்குது. வேலை தொழில் பார்க்கக்கூடிய யோகம் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது. அல்லது உங்களுடைய வேலைக்காக அல்லது தொழிலுக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்குவீங்க, படிப்பீங்க. இப்போ ராகு புதன் சேர்ந்தால் லட்சுமி நாராயண யோகம். அப்போது எஜுகேஷன் லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. டீச்சிங் லைனில் இருக்கீங்க, நீங்கள் கற்று தரீங்க அல்லது நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சுக்கிரன் மற்றும் சூரியன் இருந்தால் சுக்கிராதித்ய யோகம். அப்போது வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை உத்தியோகம் நல்ல விதத்தில் இந்த நேரத்தில் அமையும். செவ்வாயும் சூரியன் இணைந்தால் மங்களாதித்ய யோகம். நில புலன்கள் கூட பிறந்தவர்கள் ரீதியாக இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் தகராறு பிரச்சனை முடிவுக்கு வரும். சுக்கிரன் ராகு சேர்ந்தால் திடீர் வேலை மாற்றம், திடீர் வீடு மாற்றம், திடீர்னு உறவுகள் மாறுறது, valkai thunai மாறுறது, Love பிரேக்கப் ஆகி வேற ஒரு valkai thunai அமைகிறது, கலப்பு திருமணம் ஏற்படுறது போன்ற மாற்றங்கள் நடைபெறும். விதியின் வசத்தால் இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா 7ல் வர சனிவான் அமர்ந்திருக்கிறார். பழைய நண்பர்கள் போய் புதிய நண்பர் அமைவது, அல்லது பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேர்றது, பிரிஞ்சு உங்களை விட்டு காணாம போன விலகி போன உறவுகள் மீண்டும் வந்து சேர்றது, பழைய சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் கிடக்கும், இதெல்லாம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. இப்படியான விபரீத மாற்றங்களை இந்த கிரகங்கள் செய்யுது. ஸோ கிரகங்கள் மறைவினாலும் சில நன்மை நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அப்படித்தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போது. இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினா ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவால் நடக்கப் போகின்ற மாபெரும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த பலன் எல்லாம் கண்டிப்பாக பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நான் சொன்ன மாதிரி நேர் வழியில், தர்ம வழியில் தான தர்மங்கள் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டு. சனி பிரதோஷம் மற்றும் பிரதோஷ வழிபாடுகளை தவறாமல் கடைபிடிச்சுங்க. பெரிதளவு ஒரு நன்மைகளை அது செய்யும் உங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.